لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹதீஸ் பாடத்திலே இதுவரைக்கும் நாம் 28 ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினால் கோர்வை செய்யப்பட்ட அல் அர்பஊன நவவியா என்ற அந்த ஹதீஸ் கிரந்தத்திலே அதனுடைய விளக்க உரையாக இமாம் ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய விளக்க உரையை மையமாக கொண்டு இந்த வகுப்பு நடைபெறுகின்றது என்பதை நினைவூட்டியவனாக இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் 29வது ஹதீஸையும் 30வது ஹதீஸையும் குறிப்பிட்ட நேரத்திலே எடுத்துரைப்பதற்கு அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாக நான் ஆரம்பம் செய்கிறேன். அல் ஹதீசு தாசி வல் இஷ்ரூன் அன் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு قال قلت يا رسول الله أخبرني بعمل يدخلني الجنة ويباعدني عن النار. قال لقد سألت عن عظيم وإنه ليسير على من يسره الله تعالى. تعبد الله لا تشرك به شيئا وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت. ثم قال ألا أدلك على أبواب الخير؟ الصوم جنة والصدقة تطفئ الخطيئة كما يطفئ الماء النار وصلاة الرجل في جوف الليل. ثم تلا قوله تعالى تتجافى جنوبهم عن المضاجع حتى بلغ يعملون. ثم قال ألا أخبرك برأس الأمر وعموده وذروة سنامه؟ قلت بلى يا رسول الله. قال رأس الأمر الإسلام وعموده الصلاة وذروة سنامه الجهاد. ثم قال ألا أخبرك بملاك ذلك كله؟ قلت بلى يا رسول الله. فأخذ بلسانه وقال كف عليك هذا. قلت يا نبي الله وإنا لمؤاخذون بما نتكلم به. فقال ثكلتك أمك يا معاذ، وهل يكب الناس في النار على وجوههم أو قال على مناخرهم إلا حصائد ألسنتهم. رواه الترمذي وقال حديث حسن صحيح. 29வது ஹதீஸ்.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதரே, என்னை சுவர்க்கத்தில் நுழைவிக்கச் செய்து நரகத்திலிருந்து தூரமாக்கக்கூடிய ஒரு செயலை சொல்லித் தாருங்களேன் என்றேன். அப்போது நபி அவர்கள், மிக பெரிய விஷயம் பற்றி என்னிடம் கேட்டுள்ளீர். அல்லாஹ் அதனை யாருக்கு இலகுவாக்கியிருக்கின்றானோ அவருக்கு அது இலகுவாகும். அல்லாஹுக்கு எதனையும் இணை வைக்காது அல்லாஹ்வை நீ வணங்க வேண்டும், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜகாத்தை கொடுத்து வர வேண்டும், ரமலானில் நோன்பு நோக்க வேண்டும், இறை இல்லம் சென்று ஹஜ் செய்தல் வேண்டும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். பிறகு நன்மைகளின் வாயல்களை உனக்கு அறிவித்து தரட்டுமா என கேட்டுவிட்டு, நோன்பு ஒரு கேடயமாகும், நீர் நெருப்பை அணைப்பது போல் தர்மம் பாவத்தை அழித்துவிடும், இரவில் நின்று வணங்குவதும் என கூறி அவர்களது விழாப்புறங்கள் படுக்கைகளை விட்டு விலகி இருக்க அவர்கள் தமது இரட்சகனை அச்சத்துடனும் ஆதரவுடனும் பிரார்த்திப்பார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்லறங்களில் செலவும் செய்வார்கள். எனவே அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கு கூலியாக அவர்களுக்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் கண்குளிர்ச்சியை எந்த ஆன்மாவும் அறிந்து கொள்ளாது என்ற வசனத்தை ஓதினார்கள். பிறகு அனைத்து காரியங்களுக்கும் தலையானதையும் அனைத்து காரியங்களுக்கும் தூணாக இருப்பதையும் உயர்வானதையும் அறிவுக்கட்டுமா என கேட்டார்கள். நான் ஆம் அல்லாஹ்வின் தூதரே என கூறினேன். தலையாய கடமை இஸ்லாமாகும், தூணாக இருப்பது தொழுகையாகும், உயர்வானது ஜிஹாதாகும் என்றார்கள். பிறகு இவைகள் அனைத்தையும் உள்ளடக்கும் விடயத்தை சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். நான் ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்றேன். தமது நாவை பிடித்து இதனை பேணிக்கொள் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இதன் மூலம் நாங்கள் பேசுவதற்காகவும் தண்டிக்கப்படுவோமா என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள், முஆதே, உன் தாய் உன்னை இழக்கட்டும், மனிதர்கள் தம் நாவால் அறுவடை செய்ததை தவிர வேறெதுவும் அவர்களை முகங்குப்புற நரகில் தள்ளுமா என கேட்டார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி தோழர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகும். இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாம் சென்ற வகுப்பிலே நாம் பார்த்தோம். இருந்தாலும் இன்று அதனை சுருக்கமாக நான் உங்களுக்கு கூறுகிறேன்.
இந்த சஹாபியுடைய உணர்வுகளை நாம் உற்று நோக்குவோமானால் அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்ற ஒரு உயரிய கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். உலகத்திலே எவ்வளவு லாபம் அடைய வேண்டும், 1க்கு 10 அல்லது 20 முறையில் எவ்வாறு லாபம் அடையலாம் என்று உலக லாபத்தை கேட்காமல் மறுமை லாபத்தை, ஒரு மனிதனுடைய இலட்சியத்தை, குறிக்கோளை மையமாக வைத்து கேட்டிருக்கிறார்கள். இதனால் தான் நபி அவர்கள் லகத் சஅல்த அன் அதீம், நீ ஒரு முக்கியமான ஒரு பிரமாண்டமான ஒன்றை கேட்டுவிட்டீர் என்று கூறினார்கள். எனவே நாம் இதனூடாக புரிந்து கொள்ளலாம், ஒரு மனிதன் நரகத்தை விட்டு சுவர்க்கத்தில் நுழைவதென்பது ஒரு மிக பெரும் வெற்றியாகும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இதனை அல்லாஹ் யாருக்கு இலகுபடுத்தி இருக்கிறானோ அது அவர்களுக்கு இலகுவாக இருக்கும். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்தில் நுழைவதற்கான வழிவகைகளை எமக்கு இலகுபடுத்தி தருவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். எனவே நபி அவர்களுடைய ஏராளமான ஹதீஸ்களை நாம் பார்க்கின்ற போது அல் குர்ஆனுடைய அந்த யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர வலா யுரீது பிகுமுல் உஸ்ர, அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை நாடுகிறான், சிரமத்தை நாடவில்லை என்ற அந்த குர்ஆன் வசனத்துக்கு ஒப்ப பல சந்தர்ப்பங்களிலே நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, இலகுபடுத்துங்கள், சிரமப்படுத்தி விடாதீர்கள், நன்மாராயம் கூறுங்கள், விரண்டோட செய்யாதீர்கள் என்று பல ஹதீஸ்களை கூறியிருப்பதை காணலாம். எனவே இஸ்லாம் இலகுத்தன்மைகளை நமக்கு தந்திருக்கிறது, அதனைத்தான் போதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த இடத்திலே அவர்கள் முதலாவதாக கூறியது அல்லாஹ்வை வணங்க வேண்டும், ஒருபோதும் இணை வைத்து விடக்கூடாது. இஸ்லாத்துடைய 5 கடமைகளில் முதல் கடமை, அதாவது அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும், அந்த வணக்கத்திலே இணை வைத்தல் என்பது ஒருபோதும் நிகழ்ந்து விடக்கூடாது. தௌஹீத், ஏகத்துவம், ஒருமைப்பாடு எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை கூறிவிட்டு, இரண்டாவது தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை கொடுத்து வர வேண்டும், ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்க வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற இஸ்லாமிய கடமைகளை கூறிவிட்டு, நன்மையின் வாயல்களை உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று கேட்டுவிட்டு அவர்கள் பதில் கூறுகிறார்கள், நோன்பு என்பது ஒரு கேடயமாகும். நோன்பு என்பது ஒரு மனிதனை மானக்கேடான பாவமான விடயங்களை விட்டும் பாதுகாப்பதற்கு ஒரு காரணமாக அது இருக்கின்றது என்று கூறினார்கள். இந்த நோன்பு ஒரு கேடயம் என்பது உலகத்திலும் அது பாதுகாப்பாக இருக்கும், அதே போன்று மறுமையிலும் அது பாதுகாப்பாக இருக்கும். அதனால் தான் நோன்பு நோற்ற ஒரு மனிதன் பிறர் மூலம் துன்புறுத்தப்படும் போது அல்லது ஏசப்படுகின்ற போது இன்னே சாயிம், நான் ஒரு நோன்பாளி என்று கூறுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
மறுமையை பொறுத்தவரையிலே அல்லாஹ் இந்த நோன்பினூடாக நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். தொடராக கூறினார்கள், தர்மம் என்பது தண்ணீர் எவ்வாறு நெருப்பை அணைக்குமோ அதே போன்று தர்மம் பாவங்களை அழித்துவிடும் என்று கூறினார்கள். தொடராக கூறினார்கள், இந்த இரவு தொழுகை என்பதும் பாவங்களை அழிக்கும் என்று அந்த ஹதீஸின் தொடரிலே நடு இரவிலே தனித்த நிலையிலே அனைவரும் தூங்குகின்ற அந்த வேளையிலே அல்லாஹ்வை தொழுவதென்பது, இரவிலே நின்று வணங்குவதென்பது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் என்பதை நபி அவர்கள் கூறினார்கள். அதனை தொடர்ந்து நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது விடயங்களின் தலை இஸ்லாமாகும், அதனுடைய தூண் தொழுகையாகும், அதில் உயர்வானது ஜிஹாதாகும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அந்த ஹதீஸின் தொடரிலே நபி அவர்கள் அந்த சஹாபியிடத்திலே கூறிவிட்டு, அந்த சஹாபி இந்த விளக்கங்களை எல்லாம் கேட்டுக் கொண்டிருந்ததற்கு பின்னால் நபி அவர்கள் மீண்டும் கூறுகிறார்கள், இந்த மேற்கூறிய அனைத்து விடயங்களை உள்ளடக்கக்கூடிய ஒன்றை சொல்லித் தரட்டுமா என்று கூறிவிட்டு தனது நாவை பிடித்தார்கள். நாவை பிடித்து, இந்த நாவை நீ பேணிக்கொள், பாதுகாத்துக்கொள் என்று கூறினார்கள். அப்போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்து அவர்கள் கேட்டார்கள், நாவினால் பேசக்கூடிய வார்த்தைகள் நூடாக நாம் தண்டிக்கப்படுவோமா என்று ஆச்சரியமாக கேட்ட போதுதான், உன்னை உனது தாய் இழக்கட்டும், இதை அரபியர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆர்வத்தின் ஊடாக அவர்கள் முக்கியத்துவம் கருத வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. முஆதே, உன்னை உனது தாய் இழக்கட்டும் என்று கூறிவிட்டு கூறினார்கள், நரகத்திலே முகம் குப்புற விழுவதெல்லாம், நரகத்துக்கு இழுத்து வீசப்படுவதெல்லாம் இந்த நாவின் அறுவடையினால் அல்லவா என்று நபி அவர்கள் விளக்கம் கூறினார்கள். எனவே நரகத்திலே அதிகமாக குற்றம் சுமத்தப்பட்டு வீசப்படுவதற்கு காரணமாக இருப்பது இந்த நாவின் மூலமாக அறுவடை செய்த விடயங்கள், நாவின் மூலமாக பொறாமை, பொய், குரோதம், இட்டுக்கட்டல் போன்ற இந்த வார்த்தைகளினூடாகத்தான் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் என்ற இந்த விளக்கங்களை நபி அவர்கள் அந்த சஹாபிக்கு விளங்கப்படுத்தினார்கள். எனவே இந்த இடத்திலே நாம் இந்த ஹதீஸினூடாக பெறக்கூடிய படிப்பினைகளை எடுத்துக்கொள்வோமானால் ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. உதாரணமாக நபித்தோழர்கள் மார்க்கத்தை படித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் அவர்கள் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வழிவகைகளை கேட்டார்கள்.
எனவே அந்த சஹாபாக்கள் வெறுமனே கேள்வியாக கேட்டு நின்று விடாமல் நபி அவர்கள் வழிகாட்டக்கூடிய அறிவுரையாக சொல்லக்கூடிய விடயங்களை வாழ்விலே எடுத்து நடப்பதற்காகத்தான் அவர்கள் கேள்விகளை கேட்பார்கள். அதே போன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் சஹாபாக்களிலே அந்த சட்டத்துறையிலே தேர்ச்சி பெற்ற ஒருவர்களில் அவரும் இருக்கிறார். அதே போன்று யமனுக்காக அழைப்பாளராக, ஒரு ஃபத்வா கொடுக்கக்கூடியவராக, ஒரு நிர்வாகியாகவும் அனுப்பப்பட்டார். இந்த ஹதீஸினூடாக இன்னும் ஒரு விடயம் நாம் புரிந்து கொள்ளலாம். சுவர்க்கம் நரகம் இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அதே போன்று நமது நல்ல செயல்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்து நுழைவதற்கும் காரணமாக இருக்கும். அதே போல் இவைகளை யாருக்கு அல்லாஹ் இலகுபடுத்துகிறானோ அது இலகுவாக இருக்கும். எனவே இலகுத்தன்மையை நாம் தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அது உலக விடயமாக இருந்தாலும் மறுமை விடயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இதனை இலகுபடுத்தி தருவாயாக என்று நாம் கேட்க வேண்டும். அதே போன்று முதலாவதாக முக்கியமான, அதாவது அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது, தௌஹீத், அதற்கு முரண்பாடாக இருக்கக்கூடிய ஷிர்கை எச்சரிக்கை செய்தார். அதே போன்று இந்த ஹதீஸிலே ஒரு கேள்வி கேட்டு, அதாவது ஒரு ஹதீஸிலே அவர்கள் நன்மையின் வாயில்களை அறிவித்த தரட்டுமா என்று கேட்டுவிட்டு மேலும் சில விடயங்களை மேலதிகமாக கூறினார்கள். உதாரணமாக வேற ஒரு ஹதீஸிலே வருகிறது, கடல் நீரை பற்றி சஹாபாக்கள் நபியவர்களிடத்திலே கேட்ட போது இதனூடாக உலு செய்யலாமா என்று நபியவர்களிடத்திலே கேட்ட போது அவர்கள் கூறினார்கள், ஹுவ தஹூரு மாஉஹு, கடல் தண்ணீர் சுத்தமானது, அதிலே இறந்தவைகளும் ஹலாலானது என்று மேலதிகமாக ஒன்றை இணைத்து கூறியிருக்கிறார்கள். இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம், ஒருவர் ஒரு கேள்வியை கேட்கின்ற போது அவருடைய கேள்வியின் தோரணையை பொறுத்து இன்னும் சில விடயங்கள் அவருக்கு எத்தி வைக்க வேண்டும், அதனுடன் சேர்ந்த விடயங்கள் சொல்லப்பட வேண்டும் என்றிருந்தால் அதனையும் சேர்த்து கூறலாம் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல நோன்பு என்பது ஒரு கேடயம், தர்மம் என்பது பாவங்களை மன்னிக்கும். இவ்வாறு இரவு தொழுகை நபியவர்கள் ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். இவ்வாறாக இந்த ஹதீஸினூடாக நாம் ஏராளமான படிப்பினைகளை பெறலாம். எனவே இந்த விடயங்கள் அனைத்திலும் நபியவர்கள் முக்கியமாக கூறியது நாவை பாதுகாத்துக் கொள்ளல். நாவின் மூலமாக வரக்கூடிய விபரீதங்கள் மிகவும் பாரதூரமானது, நரகத்திலே முகங்குப்ப இட்டு செல்லும் என்பதை நபி அவர்கள் உருக்கமாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே நாவின் விபரீதங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே அது ரொம்ப பாரதூரமான ஒரு விடயம். பொய் பேசுவது, புறம் பேசுவது, இட்டு கட்டுவது, இல்லாத பொல்லாதவைகளை கட்டுவதெல்லாம் மிகவும் பாரதூரமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸிலே நாம் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய என்னென்ன வழிவை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்களோ அவைகளை நாம் வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அடுத்ததாக 30வது ஹதீஸ், அல் சலாசூன். அன் அபி சஅலபத் அல் குஷனி ஹர்சூம் இப்னு நாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال إن الله تعالى فرض فرائض فلا تضيعوها وحد حدودا فلا تعتدوها وحرم أشياء فلا تنتهكوها وسكت عن أشياء رحمة لكم غير نسيان فلا تبحثوا عنها. حديث حسن رواه الدارقطني. இந்த ஹதீஸை அபூ சஅலபா அல் குஷனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நிச்சயமாக அல்லாஹ் மார்க்கத்தின் கடமைகளை விதியாக்கியுள்ளான், அவைகளை வீணாக்காதீர்கள். எல்லைகளை வகுத்துள்ளான், அவைகளை தாண்டாதீர்கள். சில விடயங்களை தடை செய்துள்ளான், அவைகளை மீறாதீர்கள். சில விஷயங்களில் மௌனமாக இருக்கின்றான், அவை உங்களுக்கு அருளாகுமே தவிர மறதியின் காரணமாக அல்ல. எனவே அவைகளை ஆய்வு செய்யாதீர்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே இவர்கள் ஹிஜ்ரி 75வது வருடத்திலே மரணித்தார்கள். அதுவல்லாத வேறு சில அறிவிப்புகளும் கூறப்பட்டுள்ளது. இவர்கள் நபி அவர்களை தொட்டு மொத்தமாக 40 ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். இதிலே இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் 3 ஹதீஸ்களை இருவரும் சேர்ந்து அறிவித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸை இமாம் முஸ்லிம் அவர்கள் 4வது ஹதீஸ் அறிவித்திருக்கிறார்கள். ஏனைய ஹதீஸ்களை ஏனைய இமாம்களான இமாம் அபூ தாவூத், திர்மிதி, நசாய் போன்ற இமாம்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில கடமைகளை கடமையாக்கியிருக்கிறான். உதாரணமாக தொழுகை, நோன்பு, ஜகாத், உறவினர்களை சேர்ந்து நடத்தல், பெற்றோர்களை கவனித்தல் போன்ற விடயங்கள் உதாரணமாக கூறலாம். எனவே அல்லாஹ் கடமையாக்கிய இந்த விடயங்களிலே நாம் ஒருபோதும் மாற்றங்கள் செய்துவிடக்கூடாது, அவைகளை பொடுபோக்காக விட்டுவிடக்கூடாது. அடுத்ததாக சில தடை வரம்புகளை அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான், அதாவது நிர்வகித்துள்ளான். எனவே அந்த தடைகளை தாண்டி ஒருபோதும் சென்று விடக்கூடாது. இன்னும் சில விடயங்களை அல்லாஹ் தடுத்திருக்கிறான், அவைகளை நாம் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. இன்னும் சில விடயங்களில் அல்லாஹ் மௌனமாக இருக்கிறான். எனவே அல்லாஹ் திறந்தவனாக அவைகள் பேசவில்லை என்று நாம் நினைத்து விடக்கூடாது. நம்மீது கொண்ட அருளின் காரணமாக அல்லாஹ் சில விடயங்களை விட்டு வைத்திருக்கிறான். எனவே அவைகள் பற்றி நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்.
இந்த ஹதீஸிலே சில கடமைகள், சில ஹராமாக்கப்பட்ட தடைகள், சில வரைமுறைகள், இன்னும் சில வாய்மூடி மௌனமாக இருந்த நிகழ்வு, இந்த நான்கு விடயங்களும் வந்திருக்கிறது. அல்லாஹ்வை பொறுத்தவரையிலே அவன் எதையும் மறக்க மாட்டான். வமா கான ரப்புக நசியா, அவன் மறந்தவனாக இல்லை. எனவே வரம்புகளை மீறிவிடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுடைய அந்த வழிகாட்டலுக்கு மாறாக நடந்துவிடக் கூடாது. அல்லாஹ் மௌனமாக இருப்பான் என்பதையும் இந்த அல்லாஹ் மௌனித்தான் என்ற அந்த வார்த்தையினூடாக புரிந்து கொள்ளலாம். எனவே அல்லாஹ் பேசாத விடயங்களை, பொதுவாக விட்ட விடயங்களை அளவு கடந்து ஆய்வு செய்வதை விட்டுவிட வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் மறதியாளன் என்பது நாம் நமது ஈமானுக்கு நாம் அல்லாஹ் மறக்க மாட்டான், மறதிக்கு சொந்தக்காரன் அல்ல என்ற அந்த ஈமானையும் நாம் இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அல்லாஹ் நினைவாற்றலுடையவன், அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன் போன்ற விளக்கங்களை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே நாம் அல்லாஹுடைய கட்டளைகள், அவன் தடுத்தவைகள், இவைகளை பேணி நடப்பதோடு 29வது ஹதீஸிலே நாம் சுவர்க்கத்துக்கு என்னென்ன வழிவகைகளை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்களோ அவைகளை எடுத்து நடந்து வாழ்விலே பின்பற்றி அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.